Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க சரி, ரெண்டு பேருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனை தான் நான் இந்த வீடியோ பதிவில் கொடுக்க போகிறேன், சரிங்களா? ஸோ படிக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு லைவ் டெஸ்ட் வைக்கும் போதோ இல்லை வந்து ஒரு கிளாஸ் எடுக்கும் போதோ, சரி இந்த புக்கோட பிடிஎஃப் தாங்க, இந்த லெசனோட பிடிஎஃப் தாங்க, இந்த இந்த மெட்டீரியல் என்கிட்ட இல்லை, என்கிட்ட ஆறாலேருந்து பத்தாவது வரைக்கும் தான் இருக்குது. இப்போ நம்ம வேர் டு ஸ்டடி போடும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா, சார் என்கிட்ட வந்து டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் புக் இருக்குது இல்லை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் புக் இல்லை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லை, அந்த மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் போடும்போது தான் சார் ப்ரீவியஸ் கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் இருந்தால் நல்லாயிருக்கும், அது கூட என்கிட்ட இல்லை சார், நான் சும்மா பஸ்ஸில் போகிறப்போ நான் பார்த்துட்டு போவேன் அப்படின்ற மாதிரி இந்த மெட்டீரியல் இல்லாத, அதாவது எக்ஸாமுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்ட் படிக்கணும் தாண்டி நம்மக்கிட்ட வந்து ஒரு ப்ராப்பரான மெட்டீரியல் வந்து நிறைய பேர் இருக்குது. இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்க வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து பேருக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு நாலு பேர்கிட்ட தான் அந்த ப்ராப்பரான மெட்டீரியல்ஸே இருக்குது, ஓகேவா? மீதி ஆறு பேர்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் தான் படிச்சுட்டு இருக்கீங்க, ஓகேவா? ஸோ அவங்களுக்கு உண்டான வீடியோ பதிவு தான் அது, ஓகேவா? ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் குரூப் டூ குரூப் ஃபோர் ரெண்டு எக்ஸாமுக்கு படிக்கலாம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான கம்ப்ளீட் மெட்டீரியலை வந்து நான் அதில் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறேன், ஓகேவா? ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி நான் கொடுத்துருக்கேன், அதை நான் எங்கே கொடுத்துருக்கேன், நீங்கள் எங்கே போயிட்டு அந்த மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கலாம், அது எப்படி இருக்கும், எப்படி நீங்கள் வந்து பயன்படுத்தினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும், இது எல்லாத்தையுமே நான் வந்து இந்த வீடியோ பதிவில் கிளியராக சொல்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இந்த மெட்டீரியல்ஸை வந்து யூஸ் பண்ணி இந்த மெட்டீரியல்ஸை அப்படியே உங்கள் ஃபோனில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால எந்த விதமான பலனும் கிடையாது, ஓகேவா? அதனால் இதை எப்படி படிக்கணுன்றதை பற்றி பிளான் பண்ணி படிக்க ஆரம்பிங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு லிங்க் வந்து கொடுத்துருவேன், ஓகே? அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது நம்முடைய டெலிகிராம் சேனல், ஓகே? நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டெலிகிராம் சேனல் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த பிடிஎஃப் இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த லிங்க் ஒன்று இருக்கும், அது மெட்டீரியல் துரோணா மெட்டீரியல் லிங்க்னு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். இதில் வந்து மொத்தம் மூணு ஃபோல்டர் இருக்குது பார்த்தீங்களா? அது ஆல் மெட்டீரியல்ஸ்னு ஒன்று ஃபோல்டர் இருக்குது, குரூப் டூ அப்படின்ற ஒரு ஃபோல்டர் இருக்குது, குரூப் குரூப் ஃபோர் அப்படின்ற ஒரு ஃபோல்டர் இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த ஆல் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோல்டர், இது வந்து நீங்கள் குரூப் டூ படிக்கிறவங்களாலும் சரி, குரூப் ஃபோர் இந்த ரெண்டு எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் பொதுவான ஃபோல்டர் இது. நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் அந்த இந்த ஃபோல்டர் யூஸ் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு ஃபோல்டர். ஏன் அப்படின்னா ரெண்டுத்துமே பொதுவானது, ஓகேவா? ஏன்னா மெட்டீரியல் பொறுத்த வரைக்குமே ரெண்டு பேருமே சேம் தான். இதில் வந்து முழுக்க முழுக்க மெட்டீரியல்ஸை வந்து நான் கொடுத்துருக்கேன், okay? Materials and subject wise previous question வந்து கொடுத்துருக்கேன், ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium and English medium ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்குமே அவைலபிளாக வந்து நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து தமிழ் மீடியம் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டானது, ஓகே? நியூ சமச்சீர் புக்கு, ஓல்டு புக்கு. இப்போ நியூ சமச்சீர் புக்கு அப்படின்னா ஆறாவது புக்கு, ஏழாவது புக்கு, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது, பதினொன்று, பன்னெண்டாவது புக்கு வரைக்கும், ஓகே, இப்போ நீங்கள் ஆறாவது புக் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஆறாவது புக்கு டேர்ம் இருக்கும். நான் பத்தாவது புக் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பத்தாவது புக் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், பத்தாம் வகுப்பு தமிழ், அறிவியல், மேக்ஸு, சோசியல் சயின்ஸ். அப்போது Tamil, science, maths, social science. Okay, நாலுமே கவர் ஆகிடும். ஏன்னா இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியம் தான் தேவைப்படும். அப்போ இங்கிலீஷ் மீடியத்தில் அது இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுமே நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க. பன்னிரெண்டாவது புக் அப்படின்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கும். ஓகேவா? எத்திக்ஸ் இருக்கும், தமிழ் இருக்கும், எக்கனாமிக்ஸ் இருக்கும், ஹிஸ்ட்ரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஜாகிரஃபி அந்தளவுக்கு நீங்கள் டீப்பாக படிக்க வேண்டியதில்லை. ஸோ ஜாகிரஃபி மட்டும் இருக்காது. ஓகே, ஏன்னா இந்தியன் ஜாகிரஃபி தான் நமக்கு வந்து சிலபஸ்னும் போது ஸோ இந்தியன் ஜாகிரஃபி எல்லாமே டென்த்து புக்கோடய கவர் ஆகிடுது. லெவன்த்து டுவெல்த்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஜாகிரஃபி தான் வந்து அதிகமாக கவர் ஆகிறது நமக்கு கொடுக்கல. ஓகேவா? ஸோ அப்போது இது டுவெல்த்து புக்கு, லெவன்த்து புக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ஃபோல்டராக கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓல்டு புக்கு, ஏன்னா ஓல்டு புக்கு நம்ம படிக்கின்றதுனால ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உங்களுக்கு ஓல்டு தமிழ் புக்கு மட்டும் நான் வந்து அட்டாச் பண்ணிருக்கேன். ஏன்னா மற்ற ஜிகேலாம் வந்து ஓல்டு புக்கு அந்தளவுக்கு கொஷின் கேட்கறதில்ல, தமிழ் மட்டும் தான் ஒரு அஞ்சு கொஷின் ஆறு கொஷின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நான் ஓல்டு புக்கும் சேர்த்து நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூ சமச்சீர், ஓல்டு சமச்சீர், தமிழ் மீடியம். இதே இங்கிலீஷ் மீடியம் ஓப்பன் பண்ணீங்க அதுவும் வந்து ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ஃபோல்டர் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? நீங்கள் ஒவ்வொரு ஃபோல்டராக கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ சிக்ஸ்த்து புக் எடுத்தா அதில் டேர்ம் வைஸ் இருக்கும். இல்லை ஃபஸ்ட்டு டேர்மு ஃபஸ்ட்டு டேர்ம் இருக்கக்கூடிய அந்த இங்கிலீஷு, மேத்தமெட்டிக்ஸு, சயின்ஸு, சோசியல்ஸு, தமிழும் சேர்த்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்போது இது செகண்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா செகண்ட் டேர்ம் அதே இருக்கும். தேர்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே இருக்கும். ஸோ அப்போது டேர்ம் வைஸாகவும் நான் வந்து பிரித்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்போது இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்குமே பொதுவான மீடியம் தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? அடுத்து சப்ஜெக்ட் வைஸ் ப்ரீவியஸ் கொஷின். ஓகேவா? இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்டில் இது வரைக்கும் கேட்டேன். இப்போ வந்து பொலிட்டிக்கலாக பாலிட்டி. ஸோ பாலிட்டி எடுத்தீங்கன்னா இங்கே இருங்க, இங்கே அது இருக்குது. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இது வரைக்கும் கேட்ட ஒரு கொஷின். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து ஒரு ஐநூறு கொஷின் இருக்கும், முந்நூற்றம்பதுலேருந்து ஐநூறு கொஷின் இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே இருக்கும். அதான் ஒரு பியூட்டியான விஷயம் என்ன அப்படின்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து கவர் ஆகிற மாதிரி தான் நான் கொடுத்துருப்பேன். இதை நல்லா நீங்கள் தரவு பண்ணாலே போதுமானது. ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் மெட்டீரியல்ஸை படிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இதில் இருக்கக்கூடியதை பார்த்து நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கலாம். ஓகேவா? தமிழுமே கொடுத்துருப்பேன் சேர்த்து. இது வரைக்கும் தமிழ் இருந்த மொத்த கொஸ்டின் பேப்பர் வந்து நான் கம்பைன் பண்ணி ஒரு பதினஞ்சு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது பக்கம் கிட்ட இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கொஸ்டின் பேப்பர் வந்து நான் இதை சேர்த்து வச்சிருக்கேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகேப்பா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ். இது வந்து நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் குரூப் டூ படிக்கிற ஸ்டூடெண்ட் ரெண்டு பேருமே வந்து இந்த ரெண்டு இந்த ஃபோல்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்த ஃபோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் டூ. சார் நான் குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னும் போது இதில் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா group two basic details. Basic details என்ன அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் அண்ட் சிலபஸ். இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் வந்து நம்ம தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் சேர்த்து வச்சிருக்கோம், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் தனியாக வச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ தமிழ் மீடியம் அப்படின்னா ஸோ அவங்களுக்குண்டான ஃபோல்டர் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுன்னு கேட்குறீங்க அப்படின்னா அவங்களுக்குண்டான ஃபோல்டர் வந்து கொடுத்துருக்கேன். சிலபஸ் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது, தமிழ் மீடியத்தை நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகே, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண அந்த பிளான். ஓகே, இதையுமே நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஓகே, நம்ம ரெடி பண்ண இந்த ஃப்ளோ சார்ட்டும் வந்து நான் இதில் சேர்த்து அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா?
ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஷின் எடுத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் குரூப் டூவில் நடந்த ஒரு அஞ்சு ப்ரீவியஸ் கொஷின் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் குரூப் டூவில் நடந்த அஞ்சு ப்ரீவியஸ் கொஷின், அதை நம்ம தமிழ் மேக்ஸ் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். இப்போ தமிழ் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா தமிழில் கடைசியாக நடந்த அஞ்சு குரூப் டூ கொஷின் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? இந்த அஞ்சு வருஷம் நடந்த அந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ் கொஷின் பேப்பரை வந்து நான் தமிழ் தனியாகவும் அதேமாதிரி ஜிகே தனியாகவும் ஜிகே ஹண்ட்ரட் அப்படின்னு தனியாக பிரித்து அஞ்சு அஞ்சு கொஷின் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த அஞ்சு கொஷின் அனலைஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு எப்படிலாம் கொஷின் வருதுன்றது தெரிஞ்ச தான் அஞ்சு கொஷின். அடுத்தது குரூப் ஃபோர் ஓப்பன் பண்ணி அதுலேயும் அதே தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் சிலபஸ் பிடிஎஃப் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான அந்த ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அதோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்ஸ் டாப்பிங் நான் வந்து சேர்த்து சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையுமே நீங்கள் சேர்த்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது நீங்கள் சாரி ம் நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி, குரூப் டூக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி, இதிலே இந்த ஆல் மெட்டீரியல்ஸே மொத்த மெட்டீரியலும் வந்திருக்கும். ஓகேவா? நான் பர்டிகுலராக குரூப் டூக்கு படிக்க போகிறேன் அப்படின்னா இதில் எக்ஸ்ட்ரா என்ன இருக்கும், குரூப் டூக்கு உண்டான சிலபஸ் அண்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கும் ஸ்பெஷலாக. அதேமாதிரி குரூப் ஃபோர் அப்படின்னா குரூப் ஃபோருக்கு உண்டான சிலபஸ் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு அஞ்சு நடந்த அஞ்சு குரூப் ஃபோர் ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். இதை நீங்கள் நல்லா ப்ராப்பராக படித்தாலே போதும். ஓகேவா? இதில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்கை மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. ஓகே, நம்ம வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். அந்த வேர் டு ஸ்டடியை வந்து நீங்கள் பார்த்து எதெல்லாம் படிக்கணும்னு சொல்லி நீங்கள் படித்தாலே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து எல்லாமே கவர் ஆகிடும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு. ஸோ நீங்கள் படிக்கிறதுக்கான மெட்டீரியல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் படிக்கிறது தான் அவங்க வேலை. இதை அழகாக டவுன்லோட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ டவுன்லோடுன்றது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் இங்கே போயிட்டு இப்போ பேசிக்காக இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ இதை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். ஓகேவா? ஸோ அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன்லோட் ஆகிடும். ஓகே, அவ்வளோதான், சிம்பிளான விஷயம் தான். உங்கள் ஃபோன்லேயுமே இந்த ஆப்ஷன் இருக்கும். இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டவுன்லோட், இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைலை வந்து டவுன்லோட் ஆகிடும். அவ்வளோதான். இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஃபோல்டராக க்ரியேட் பண்ணி கூட சேர்த்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை நீங்கள் லேப்டாப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், அட் the same time மொபைல்லையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈகோ ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து இந்த ஆப் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம கூகுள் டிரைவ்னு சொல்லுவோம். இதில் தான் மொத்த ஃபைலும் இருக்குது. இதை ட்ரைவாக வச்சுக்காதீங்க. இதை நீங்கள் உங்கள் ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் வந்து நான் கம்பைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ பதிவில் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது அல்ஃபன் துரோணா அகாடமி. Thank you.